என்னடா வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இவங்க இன்னும் கண்ணாடி பார்த்துட்டு இருக்காங்களேன்னு யோசிக்கிறீங்களா? This video something related to mirror தாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கண்ணாடி காட்டுறதுனால அவங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் வரலாம், வயிறு வலி வரலாம், டயரியா ஆகலாம், இல்லை அதை பார்த்து அவங்க பயக்கலாம் அப்படின்னு யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மிரர் ப்ளே மூலமாக குழந்தைங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் சயின்டிஃபிக்காக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். Hi, this is Dr. Mathumitha, your paediatrician. Number 1 benefit என்ன அப்படின்னா செல்ஃப் அவேர்னஸ் தாங்க. அதாவது குழந்தைங்க அவங்க இமேஜை அவங்க கண்ணாடியில் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு செல்ஃப் ரெக்கக்னிஷன் கிடைக்கும். நம்பர் 2 விஷுவல் ஸ்டிமுலேஷன். அதாவது அவங்க இமேஜை அவங்க பார்க்கும்போது அவங்க ஃபோக்கஸ்டாக அதை பார்க்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ விஷுவல் ட்ராக்கிங் அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். Number 3 social and emotional development தாங்க. கண்ணாடி முன்னாடி நீங்கள் குழந்தைங்க கூட விளையாடும் போது நீங்கள் பண்ணக்கூடிய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் அவங்க இமிட்டேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இது மூலமாக அவங்களுக்கு உங்கள் கூட இருக்கிற பாண்டிங் இன்க்ரீஸ் ஆகும். நம்பர் 4, நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா டாட்லர்ஸ் கண்ணாடி முன்னாடி நின்று தான் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்க்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் மிரர் ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரு சில சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குது. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சேஃப்டி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு மிஸ் பண்ணாமல் இந்த பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you. See you all in the next video.